கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து 1 நாளாகமம் 9வது அதிகாரத்தில் பார்த்துட்டு இருந்தோம். 9வது அதிகாரத்தில் என்ன, சாலமோனுக்கு வந்து எப்படி ஆலயங்களை கட்டினா அவனுக்கு பொண்ணுலாம் எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம். அதுலேருந்து எகிப்துலேருந்து தான் அவனுக்கு நிறைய பொருட்கள் வந்ததுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஈராம் வந்து என்ன செய்றாரு, சகல பொருட்களையும் செய்து கொடுத்தாருன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து இந்த எகிப்துலேருந்து வந்த பொருட்கள் எல்லாம் நிறைய இருந்ததுனால சாலமோனுக்கு 4000 ரதங்கள், 4000 குதிரை வீரர்கள், 12,000 குதிரை வீரர்கள், 4000 ரதங்கள், 12,000 குதிரை வீரர்கள்லாம் இருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தோம். அவருக்கு வந்து ராஜாவுக்கு வந்து வெள்ளியை வந்து என்னது ஒரு கற்களை போல தான் நினைச்சாராம். கேதுரு மரங்களை பள்ளத்தாக்கில் இருக்கிற ஒரு காட்டத்தி மரம் போல பார்த்தாராம். ஏன்னா அந்த அளவுல பொன் நிறைய வந்ததுனால வெள்ளியை நினைச்சாரு கற்களை போலவும் கேதுரு மரங்களை பள்ளத்தாக்கில் இருக்கிற காட்டுத்தி மரத்தை போலவும் அதிகமாக்கினானாம். எகிப்திலும் மற்ற தேசங்களிலிருந்தும் சாலமோனுக்கு குதிரைகள் என்ன செய்தான் கொண்டு வரப்பட்டுச்சாம். இப்ப சாலமோனை பற்றின விஷயங்கள் எல்லாமே ஆதி அந்தமான மற்ற நடவடிக்கைகள் தீர்க்கதரிசியாகிய நாத்தானின் புஸ்தகத்துல இருக்கான். சீலோனாகிய அகியா எழுதின தீர்க்க தரிசனத்துல இருக்கிறான். யெரொபெயாமை குறித்து ஞான திருஷ்டிக்காரனாகிய இத்தோ எழுதின தரிசனங்களிலும் இருக்குதான். சாலமோனை குறித்து நாத்தானின் புஸ்தகத்துல அகியா எழுதின தீர்க்க தரிசனத்துல இருக்குது. யெரொபெயாமை குறித்து ஞான திருஷ்டிக்காரனாகிய இத்தோ எழுதின புஸ்தகத்துல டீட்டெயிலா இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கு. சாலமோன் எருசலேம்ல இஸ்ரவேலெல்லாம் 40 வருஷம் என்ன செஞ்சான், அரசாட்சி செஞ்சிருக்கிறான். அடுத்தால சாலமோன் என்ன செய்றான், மரித்து போயிட்டான். மரித்து போன பிறகு அவனை தாவீது நகரத்தில் என்ன செய்றாங்க, அடக்கம் பண்றாங்க. அவனுக்கு பிறகு சாலமோனுடைய குமாரனாகிய ரெகொபெயாம் என்ன செய்றான், ராஜாவா வாரான்னு சொல்லி பார்க்கிறோம். தாவீதும் 40 வருஷம் அரசாட்சி, தாவீதுடைய மகன் சாலமோனும் 40 வருஷம் அரசாட்சியில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக இப்போ வந்து சாலமோனுடைய மகன் வந்து ரெகொபெயாம். தாவீது ஈசா, ஈசாயுடைய மகன் தாவீது, தாவீதுடைய மகன் ரெகொபெயாம். ரெகொபெயாம் வச்சு ஏற்கனவே முன்னால எல்லாம் பார்த்துட்டோம். இப்ப நாளாகமத்துல அதுல விடுபட்டதுல இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப இந்த ரெகொபெயாம் என்ன செய்யறான்னா, ரெகொபெயாம ராஜாவாக்குறதுக்கு இஸ்ரவேலர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, சீகேமுக்கு வந்திருக்கிறாங்க. சீகேமில ரெகொபெயாம் ராஜாவாக்கணும்னு சொல்லி சகல இஸ்ரவேல் ஜனங்களும் அங்க வந்திருக்கிறாங்க. அங்க வந்த இடத்துல வந்திருக்கிறாங்க. இப்ப இந்த சமயத்துல வந்து சாலமோனுடைய வேலைக்காரன் வந்து யெரொபெயாம். அவன் என்ன செய்யறான்னா, சாலமோனுக்கு பயந்து என்ன செஞ்சிருக்கான்னா, வந்து ஐயா தீர்க்கதரிசி சொல்வாரு, உனக்கு வந்து 10 கோத்திரங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொன்ன தீர்க்கதரிசனம்லாம் இருக்கிறனால சாலமோன் என்ன செஞ்சா யெரொபெயாம் மேல கோபத்துல இருப்பான். அதனால என்ன செய்வான் அப்படின்னா, இவன் அவன் நம்மளை கொன்னு போடுவான்னு சொல்லி பயந்து போய் யெரொபெயாம் என்ன செஞ்சுட்டாருன்னா எகிப்துக்கு ஓடி போயிட்டாப்ல. சாலமோனுடைய வேலைக்காரன் யெரொபெயாம் எகிப்துக்கு ஓடி போயிட்டாங்க. இப்போ வந்து சாலமோன் இறந்த உடனே சாலமோனுடைய மகன் ரெகொபெயாம் வந்து என்ன செய்றாங்க, அரசாட்சியில வைக்க போறாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து என்ன செய்றாங்க, கேள்விப்படுறான். கேள்விப்பட்டு வாரான். ரெண்டாவது வந்து இவங்க இஸ்ரேல் ஜனங்களும் என்ன செய்றாங்க, அவனை வந்து இப்ப சாலமோன் இறந்த உடனே யெரொபெயாமையும் வரவழைச்சிட்டாங்க. அவனும் நியூஸ் கேள்விப்பட்டு இப்ப வாரான். வந்த இடத்துல வந்து இப்ப என்ன செய்யறான்னா, யெரொபெயாமும் சகல இஸ்ரேல் ஜனங்களும் ரெகொபெயாம்கிட்ட கேக்குறாங்க, உன்னுடைய தகப்பன் வந்து எங்களுக்கு பாரமான நுகத்தை எங்கள் மேல என்ன செஞ்சார், வச்சாரு. அதனால இப்போது நீர் உம்முடைய தகப்பன் சுமத்தின இந்த கடினமான வேலையும் நாங்கள் அவர் மேல் அவர் எங்கள் மேல் வைத்த இந்த பாரமான நுகத்தையும் எங்களுக்கு லகுவாக்கும், அப்பொழுது நாங்க உண்மை சேவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ராஜா இப்போது யாராவது பதவிக்கு வந்தாங்கன்னா ஒரு கட்டளை போடுவாங்களா, நீங்க இதெல்லாம் செஞ்சாதான் நாங்க உங்களுக்கு கீழ்ப்படிவோம்னு சொல்லி சொல்லுவாங்களா. அதே போல இப்ப ரெகொபெயாமிட்ட சகல இஸ்ரேல் ஜனங்களும் யெரொபெயாமும் கேட்கறாங்க, எகிப்துல இருந்து வந்த யெரொபெயாமும் கேட்கறாங்க, உங்க தகப்பன் வந்து எங்களுக்கு பாரமான நுகத்தை சுமத்தினாரு, கடினமான வேலையை வச்சாரு, அதனால அது வந்து எங்களுக்கு அந்த பாரத்தையும் நுகத்தையும் எங்களுக்கு என்ன லகுவாக்கும், அப்பதான் நாங்க உண்மை சேவிப்போம் அப்படின்னு சொல்லி ரெகொபெயாமிட்ட சொல்றாங்க. அதற்கு அவன் சொல்றான், 3 நாள் என்ன செய்யுங்க, பொறுத்துருங்க, 3 நாளைக்கு அப்புறம் திரும்ப நீங்க என்னிடத்துல வாருங்க, நான் உங்களுக்கு மறுஉத்தரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அப்படி சொன்னோடனே இப்ப ஜனங்கள்லாம் விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்ச உடனே இப்போ யெரொபெயாமும் இந்த 3 நாள் கழிச்சோன்னு வர சொல்லியிருக்கிறாங்க. இந்த சமயத்துல ரெகொபெயாம் என்ன செய்றான் அப்படின்னா, சாலமோனுடைய அரண்மனையில உயிரோடு இருக்கிறவங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்கிறாங்களா, முதியோர்கள். அந்த முதியோர்கள்ட்ட போய் கேட்கறாங்க, இப்படி ஜனங்கள் வந்து இப்படி சொல்றாங்களா, அதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு முதியோர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நீர் இந்த ஜனங்களுக்கு தயையும் பட்சத்தையும் காண்பித்து அவருடைய நல்ல வார்த்தையை சொன்னா அவங்க என்றென்றைக்கும் உமக்கு என்ன செய்வாங்க, ஊழியக்காரரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொன்னாங்க. ஆனா ரெகொபெயாம் என்ன செய்யறான்னா, முதியோர் ஆலோசனை சொல்லி தள்ளி விட்டுட்டான். தள்ளி விட்டுட்டு இப்ப வந்து முதியோர்கள் யாரு, சாலமோனோடு வளர்ந்தவங்க. இளைஞர்கள் வாலிபர்கள் யாரு, சாலமோனோட ரெகொபெயாமோட வளர்ந்தவர்கள். அதனால இவன் என்ன செய்யறான் அப்படின்னா, தன்னோடு வளர்ந்துதான இந்த வாலிபர்கள்ட்ட போய் கேட்கறான். என்ன கேட்கறான் அப்படின்னா, இப்படி இவங்க கேட்கறாங்களே, இதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்கறான். இப்படி தகப்பனார் எங்கள் வைத்த நுகத்தை லகுவாக்குன்னு சொல்றாங்க, இந்த ஜனங்களுக்கு நான் என்ன மருத்துவ கொடுக்கணும், அதுக்கு நீங்க என்ன ஆலோசனை சொல்றீங்க அப்படின்னு சொல்லி தன்னோடு வளர்ந்த வாலிபர்கள்ட்ட போய் என்ன செய்யறான், ரெகொபெயாம் கேட்கறான். கேட்டோன்னா அந்த வாலிபர்கள் என்ன செய்யறாங்க, வாலிபர்கள் எப்பவுமே கடினமான உத்தரவு தானே கொடுப்பாங்க. அதன்படி அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, நீருடைய தகப்பனுடைய நுகத்தை எங்களை லகுவாக்குன்னு சொல்லி சொன்னவங்ககிட்ட சொல்லு, எங்களுடைய தகப்பன் பாரமான நுகத்தை உங்கள் வைத்தாரு, நான் உங்கள் நுகத்தை என்ன செய்வேன், அதிக பாரமாக்குவேன். அவர் நுகத்தை வச்சாரு, நான் என்ன செய்வேன், அதிக பாரமாக்குவேன். என் தகப்பன் உங்களை என்ன செஞ்சாரு, சவுக்களினால் தண்டித்தாரு, நான் உங்களை என்ன செய்வேன், தேள்களினால் தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் அப்படின்னு சொல்லி இந்த வாலிபர்கள் என்ன செஞ்சிருவாங்க, ரெகொபெயாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ கண்டிஷன் போடும்போது யாரு இப்போ அன்பா இருந்தா யாருனாலும் என்ன செய்வாங்க, போவாங்க. அன்பு இல்லாத பட்சத்துல அதிகாரம் பண்ணும்போது யாரு போவா? அதன் முடியாது. ஜனங்கள் இந்த வார்த்தையை கேட்ட உடனே என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, யெரொபெயாமும் அவங்க ஜனங்களும் இப்போ மூன்றாம் நாள் வந்து வர சொல்லி சொன்ன உடனே மூன்றாம் நாள் இப்போ ரெகொபெயாம் தேடி யெரொபெயாம் சகல இஸ்ரவேல் ஜனங்களும் வராங்க. வர்றவங்ககிட்ட ரெகொபெயாம் நினைச்சிட்டு அந்த ஆலோசனை முதியோருடைய ஆலோசனையை தள்ளி போட்டுட்டு அந்த அவனோட வளர்ந்த வாலிபருடைய ஆலோசனையை கேட்டு என்ன செய்றான், அதன்படி அவனுக்கு கடினமான உத்தரவு சொல்றான். என்னன்னா, என் தகப்பன் உங்கள் மேல் நுகத்தை பாரமாக்கினார், நான் அதிக பாரமாக்குவேன். என் தகப்பன் உங்களை சவுக்கினால் தண்டித்தார், நான் உங்களை தேளினால் தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுட்டான், வாலிபர்கள் சொன்ன ஆலோசனையை சொல்லிட்டான். சொன்ன உடனே ஜனங்கள் என்ன செஞ்சுட்டாங்க, இப்ப ராஜாவுக்கு செவி கொடுக்கல. செவி கொடுக்காதபடிக்கு அவங்க என்ன செய்றாங்க, காரணம் என்ன அப்படின்னா, தீர்க்கதரிசி ஆகிய ஐயா என்ன செஞ்சாரு, நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமுக்கு சொன்ன வார்த்தை நிறைவேறணும்ல, அதன்படியாக இப்போ என்ன செய்யுது, இந்த இது நடந்திருக்கு. அதனால இப்ப ஜனங்கள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா, ராஜா பார்த்து ராஜாவுக்கு யாருமே செவி கொடுக்கல. இவங்க சொல்றாங்க, சகல இஸ்ரவேலரும் அந்த வார்த்தையை சொன்ன உடனே அவங்களுக்கு மறுஉத்தரவு எதுவுமே கொடுக்க அப்படின்னு சொல்றாங்க. தாவீதோடு எங்களுக்கு பங்கு எதுன்றாங்க. அவன் கேட்டதுக்கு பதில் சொல்லாதபடியே தாவீதோடு எங்களுக்கு பங்கு எது, ஈசாயின் குமாரனிடத்தில் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை, அதனால இஸ்ரவேலே நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, உங்களை அவரவருடைய கூடாரங்களுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஜனங்களே பேசிக்கிட்டாங்க. அப்படி பேசிக்கிட்டு என்ன செய்றாங்க, இப்போ தாவீது நீ என்ன செய்ய, உன் சொந்த வீட்டை நீயே பார்த்துக்கோ அப்படிங்கிறான். தாவீதுனா தாவீதுடைய மகன் தானே சாலமோன், சாலமோனுடைய மகன் ரெகொபெயாம். அதனால சொல்ல தாவீது நீ உன்னுடைய சொந்த வீட்டை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சகல இஸ்ரவேலர்களும் என்ன செய்றாங்க, அவரவர் தங்கள் தங்களை என்ன செய்றாங்க, கூடாரங்களுக்கு போயிட்டாங்க. ஆனா வந்து யூதாவின் பட்டணங்களில் குடியிருந்த இஸ்ரேல் புத்திரர்கள் மேல் ரெகொபெயாம் ராஜா, இஸ்ரேல் புத்திரர் மேல பென்யமீன் புத்திரர்கள் மேல ரெண்டு ரெண்டு கோத்திரம் தான் அவனுக்கு என்ன செய்து கிடைச்சிருக்கு. அதனால யூதாவும் யூதா பட்டணத்து ஜனங்களும் இஸ்ரேல் பென்யமீனுக்கு மாத்திரம் என்ன செய்யறான், ரெகொபெயாம் ராஜாவா இருக்கிறான். மற்ற கர்த்தர் சொன்னபடி அகியா தீர்க்கதரிசி மூலமா சொன்ன வார்த்தையின்படி அந்த 10 கோத்திரமும் யாருக்கு, யெரொபெயாமுக்கு என்ன செய்யறோம் வந்துடும். அதனால இப்போ இவங்க மற்றவங்களும் நம்மளை விட்டு கலைஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால இப்போ அவங்கள நம்மளோட வரவழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ரெகொபெயாம் என்ன சொல்றான்னா, விசாரிப்புக்காரனாகிய அதோராமை என்ன செய்யறான், அனுப்பி விடுறான். சகல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மேல அவங்கள்ட்ட பேசி அவங்கள என்ன செய்யணும், உங்களுக்கோடு வரணும், வர வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி தூதுக்கு ஆளை அனுப்பிவிட்ட மாதிரி என்ன செய்யறான், இப்போ ஆளை அனுப்பிவிட்டுருக்கான். இப்போ அந்த விசாரிப்புக்கான அதோராம ரெகொபெயாம் அனுப்பின உடனே இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செஞ்சுட்டாங்க, அவனை கல் எறிஞ்சு கொன்னுட்டாங்க. என்ன அவன் எங்களை பாரமா நுகத்தை சுமத்தேன்னு சொல்றாரு, இவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கண்டோன்னு நினைச்சிட்டாங்க, எல்லாரும் கல் எறிஞ்சு அவனை கொன்னுட்டாங்க. இப்போ ரெகொபெயாம் என்ன செய்யறான்னா, அவனை கல் எறிஞ்சு கொன்னுட்டாங்க, இன்னும் நம்மளையும் கொன்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து என்ன செய்யறான், ரதத்தின் மேல ஏறி என்ன செஞ்சுட்டான், எருசலேமுக்கு என்ன செஞ்சுட்டான், ஓடிட்டான். அப்படியே என்ன செய்றான், இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி இஸ்ரவேலர்கள் தாவீதின் வம்சத்தை விட்டு என்ன செய்றாங்க, கலகம் பண்ணி பிரிஞ்சு போயிட்டாங்க.
தாவீதை விட்டு ரெகொபெயாம் விட்டு என்ன கலகம் பண்ணி பிரிஞ்சு வெளியில வந்துட்டாங்க. இப்போ 11வது அதிகாரம். இந்த 10வது அதிகாரம் வந்து 1 ராஜாக்கள் 12வது அதிகாரத்துல இருக்குது. இந்த 11வது அதிகாரமும் 1 ராஜாக்கள் 12வது அதிகாரத்துல இருக்கு. இப்போ 11வது அதிகாரம் அப்படின்னா ரெகொபெயாம் இப்ப என்ன செய்றான், எருசலேமுக்கு ஓடிட்டான்னு சொல்லி பார்த்தோம்ல. இப்ப அவன் என்ன செய்றான், எருசலேமுக்கு வந்துட்டான். எருசலேமுக்கு வந்து சகல இஸ்ரவேலர்களோட என்ன செய்றான், இஸ்ரவேலரோட யுத்தம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டான். எருசலேம்ல இருந்து இஸ்ரவேலோட யுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யுத்த புருஷர்கள்லாம் என்ன செய்றான், அவன் யூதா வம்சத்திலையும் அவனுக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட பென்யமீன் வம்சத்திலையும் தெரிந்து கொள்ளப்பட்ட யுத்த வீரரான புருஷர்கள் 1,80,000 பேர் என்ன செய்றான், கூட்டியிருக்கிறான். ஏன்னா 20 வயசுக்கு மேற்பட்டவர்களாம் யுத்த வீரர்கள். அதனால இப்போ 1,80,000 பேரை என்ன செய்றான், இஸ்ரவேல் சகல இஸ்ரவேல் ஜனங்கள் மேல யுத்தத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு இருக்கான். கூட்டிட்டு என்ன செய்றான், யுத்தத்துக்கு கிளம்புறான். இந்த சமயத்துல தேவனுடைய மனுஷனாகிய செமாயாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகுது. கர்த்தர் பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ போய் யூதான் ராஜாவாகிய ரெகொபெயாம்கிட்ட போய் சாலமோன் குமாரன் ரெகொபெயாம், யூதாவின் ராஜாவாகிய ரெகொபெயாம் சாலமோனுடைய குமாரன். அடுத்துல யூதா பென்யமீன்ல இருக்கிற எல்லா இஸ்ரவேலரை நோக்கி நீ என்ன சொல்லணும், நீங்க வந்து யுத்தத்துக்கு போக வேண்டாம்னு சொல்லு அப்படிங்கிறான். சகல இஸ்ரவேலோட யுத்தத்துக்கு போறதுக்கு 1,80,000 பேரை கூட்டி வச்சிருக்கிறான். இப்ப கர்த்தர் செமாயா மூலமா என்ன சொல்றாரு, நீ வந்து யுத்தத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி யூதாவையும் பென்யமீனிலையும் இஸ்ரவேல் சகல இஸ்ரவேல் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், சொல்றான். சொன்னோடனே இப்போ சொல்றான், நீங்க வந்து போக வேண்டாம், உங்கள் சகோதரர்களோட என்ன செய்ய வேண்டாம், யுத்தம் பண்ண வேண்டாம், அவரவர் வீட்டுக்கு நீங்க திரும்பி போங்க அப்படின்னு சொல்லி இது கர்த்தரா நடந்தது அப்படின்னு சொல்லி கர்த்தர் தான் இதை ஒருத்தர் என்று சொல்லு அப்படின்னு சொல்லி என்று சொல்ல சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன சொன்னா, கர்த்தருடைய வார்த்தையை போய் ரெகொபெயாம்கிட்ட போய் சொல்றான். ரெகொபெயாமுக்கு சொல்ல உடனே இப்ப ரெகொபெயாம் என்ன செஞ்சுட்டான், அப்படியே கர்த்தருடைய வார்த்தைக்கு என்ன செஞ்சுட்டான், கீழ்ப்படிஞ்சிட்டான். கீழ்ப்படிஞ்சு யுத்தத்துக்கு போகாதபடிக்கு என்ன செய்றான், போயிட்டான். இந்த சமயத்துல யெரொபெயாமுக்கு விரோதமாக இப்ப என்ன செய்யல, யுத்தம் பண்றதை விட்டுட்டு என்ன செஞ்சுட்டான், போயிட்டான்னு சொல்லி பாக்குறோம். அடுத்தல ரெகொபெயாம் எருசலேமில் இப்ப என்ன செய்றான், இருக்கிறான். எருசலேமில் யூதாவிலையும் பென்யமீன் கோத்திரத்தையும் அரசாட்சி தான் பார்த்தோம்ல, அந்த யூதாவில அரணான பட்டணங்களை எல்லாம் என்ன செய்றான், கட்ட ஆரம்பிச்சிட்டான். அரணான பட்டணம் எங்கெல்லாம் கட்டுறான், பெத்லகேம்ல, ஏத்தாம்ல, தெக்கோவால, பெத்சூர்ல, சோகாவுல, அதெல்லாம் Gath, Mareshah, Ziph, Adullam, Lachish, Azekah, Zorah, Aijalon, Hebron இந்த ஆகிய யூதாவிலும் பென்யமீனிலும் இருக்கிற அரணிப்பான பட்டணங்களை என்ன செய்யறான், கட்டிட்டான். அடுத்தல அந்த அரணிப்பான பட்டணங்களை பலப்படுத்தி அவைகளுக்கு என்ன செய்யறான், தலைவரையும் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். ஆகாரமும் எண்ணெயும் திராட்சை ரசமும் பண்டகசாலையும் யூதாவும் பென்யமீனும் அவன் பட்டணத்தில் இருக்க ஒவ்வொரு பட்டணத்திலும் பரிசைகளையும் ஈட்டிகளையும் என்ன செய்றான், வைத்து அவைகளை மிகுதியா என்ன செய்றான், பலப்படுத்துறான். இப்படி இஸ்ரவேலங்க இருக்கிற ஆசாரியர்கள் லேவியர்கள் என்ன செய்றாங்க, தங்கள் எல்லா எல்லைகளிலும் இருந்து அவனிடத்து வந்துட்டாங்க. இப்ப இஸ்ரவேலர்களோட ஆசாரியர்கள்லாம் எங்க வந்துட்டாங்க, யூதாவுக்கு வந்துட்டாங்க, ரெகொபெயாம்கிட்ட வந்துட்டாங்க. இப்ப லேவியர்கள் என்ன செய்றாங்க, லேவியர் ஆசாரியர்கள் இங்க வந்த உடனே என்ன செய்றான் அப்படின்னா, கர்த்தருடைய ஆசாரிய ஊழியத்தை இவங்க எல்லாம் செய்ய விடாதபடிக்கு என்ன செஞ்சுட்டான், விரட்டிட்டான். அதனால இவங்கெல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, வந்துட்டாங்க. இப்ப யெரொபெயாம் இவங்களை விரட்டிட்டு விரட்டினா அவங்க என்ன செய்றாங்க, தங்கள் வெளி நிலங்கள், தங்கள் காணியாட்சிகள் இதெல்லாம் விட்டுட்டு யூதா தேசத்துக்கும் எருசலேமுக்கும் என்ன செஞ்சுட்டாங்க, லேவியர்கள் ஆசாரியர்கள்லாம் வந்துட்டாங்க. இப்போ யெரொபெயாமுக்கு பயந்து இந்த சமயத்துல அவன் யெரொபெயாம் என்ன செய்றான்னா, இப்ப அவன்கிட்ட ஆசாரியர்கள் லேவியர்கள் இல்லை. அதனால அவன் என்ன செய்றான், மேடைகளுக்கென்றும் பேய்களுக்கென்றும் தான் உண்டாக்கின கன்று குட்டிகளுக்கென்றும் ஆசாரியர்களை ஏற்படுத்தினான். மேடைக்கு, பேய்களுக்கு, கன்றுக்குட்டிக்கு என்ன செய்றான், இவன் ஆசாரியர் என்ன செய்றான், ஏற்படுத்துறான். கர்த்தருக்கு ஆலோசனை, கர்த்தருக்கு வந்து ஏறெடுக்காதபடிக்கு என்ன செய்றான் அப்படின்னா, தான் உண்டாக்கின கன்றுக்குட்டி கண்டு ஆசாரியர்களை ஏற்படுத்தியிருக்கிறான். அந்த லேவியர்கள் என்ன செய்றாங்க, இப்ப அவங்கெல்லாம் இஸ்ரவேல் கோத்திரங்கள்லாம் இஸ்ரவேல் தேவனாய கர்த்தரை தேடுறதுக்கு தங்கள் இருதயத்தை என்ன செய்றாங்க, நேராக்குறாங்க. நேராக்கி தங்கள் பிதாக்களின் தேவனாய கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, பலியிடும்படிக்கு எருசலேமுக்கு வராங்க. எருசலேம் தான் ஆலயம் இருக்கு. அதனால அங்க போய் என்ன செய்றாங்க, பலியிடும்படிக்கு எருசலேமுக்கு வராங்க. இப்படி 3 வருஷம் மட்டும் யூதாவின் ராஜபாரத்தை கர்த்தர் என்ன செய்றாரு, பலப்படுத்திருக்கிறாரு. சாலமன் குமாரனாகிய ரெகொபெயாம் என்ன செய்றாங்க, திடப்படுத்தி வச்சிருக்கிறாப்புல. தாவீதும் சாலமனுக்கு நடந்த வழியில என்ன செய்றாங்க, 3 வருஷம் மட்டும் என்ன செய்றாங்க, நடந்திருக்காங்க. தாவீதும் சாலமனுக்கு நடந்த வழியில 3 வருஷம் நடந்திருக்கலாம். இந்த சமயத்துல இப்ப ரெகொபெயாம் என்ன செய்றான்னா, தாவீதின் குமாரனாகிய எரிமோத்தின் குமாரி, தாவீதின் குமாரத்தி எரிமோத்தின் குமாரத்தி மக்லாத்தையும் ஈசாயின் குமாரனாகிய எலியாபின் குமாரத்தி அபியாயேலையும் என்ன செய்றான், அபியாவிலும் விவாகம் பண்றான். ரெகொபெயாம் யாரை விவாகம் பண்றான்? தாவீதின் குமாரனாகிய எரிமோத்தின் குமாரத்தி மகலாத்து, இன்னொன்னு ஈசாயின் குமாரனாகிய எலியாபின் குமாரத்தி அபியாயேல், 2. மூன்றாவது வந்து இவன் என்ன இவர்கள் வந்து இவனுக்கு எயூஸ், சமாரியா, சாகம் என்னும் குமாரர்கள் என்ன செய்றாங்க, 2 மனைவிகளும் பெற்று எடுத்து கொடுத்துருக்குறாங்க. மூன்றாவது வந்து அப்சலோம் குமாரத்தியாகிய மாகாளை என்ன செய்றான், விவாகம் பண்றான். மாகாள் அவள் அவனுக்கு அபியா, அத்தாயி, சீரா, செலோமித் இவர்களை என்ன செய்றா, பெற்றிருக்கிறான். இப்போ இந்த ரெகொபெயாம் என்ன செய்றான், தன்னுடைய மனைவிகள் மறுமனையாட்டிகள் எல்லாரிலும், மறுமனையாட்டிகளும் அவனுக்கு நிறைய இருக்குது. அதுல அந்த மனைவிகள் மறுமனையாட்டிகள் எல்லாரிலும் அப்சலோமின் குமாரத்தியாகிய மாகாள் மூன்றாவது கட்ட நல்ல மனைவி. அந்த மூன்றாவது கட்டணவள் வந்து அப்சலோமின் குமாரத்தியாகிய மாகாள், அவளை என்ன செய்றான், அதிகமா சிநேகிக்கிறான். அதனால இவன் 18 மனைவிகள் என்ன செய்றான், சாலமோன் திருமணம் முடிச்சுக்கிறான். ரெகொபெயாம் 18 மனைவிகள் 60 மறுமனையாட்டிகளை என்ன செய்றான், விவாகம் பண்ணி 28 குமாரரையும் 60 குமாரத்திகளையும் பெற்றிருக்கிறான். 18 மனைவிகளை 60 மறுமனையாட்டிகளையும் விவாகம் பண்ணி 28 குமாரரையும் 60 குமாரத்திகளையும் என்ன செய்யறான், பெற்றிருக்கிறான். ரெகொபெயாம் மாகாளின் குமாரனாகிய அபியாவை அவன் சகோதரருக்குள்ள என்ன செய்யறான், தலைவனும் பெரியவனுமாய் ஏற்படுத்துறான். மாகாளின் குமாரனாகிய அபியாவை அவன் சகோதரனாகிய தலைவனும் பெரியவனுமான ஏற்படுத்தியிருக்கிறான். அதனால அவனை ராஜாவாக்க என்ன செய்றான், நினைத்திருக்கிறான். ஆனா அவன் என்ன செய்றான், புத்தியா நடந்துட்டான். புத்தியா நடந்து யூதா பென்யமீனுடைய எல்லா தேசங்களிலும் உள்ள அரணான சகல பட்டணங்களிலும் தன் குமாரர் யாவரையும் என்ன செய்றான், பட்டணங்களை யாவரையும் என்ன செய்றான், பிரித்து வைத்து அவர்களுக்கு வேண்டிய ஆகாரங்களை என்ன செய்றான், கொடுக்குறான். அவர்களுக்கு அநேகம் பெண்களையும் என்ன செய்றான், தேடி கொடுத்துக்கிறான். ஏன்னா இப்போ அபியாட்ட யாரும் போட்டி போட்டுறக்கூடாதுன்னு சொல்லிதான் அபியாவை என்ன செய்றான், தலைவனும் பெரியவனுமா வச்சுட்டு புத்தியாய் நடந்து அவ்வளவு பேருக்கு என்ன செஞ்சுட்டான், வேண்டிய ஆகாரத்தெல்லாம் கொடுத்து அவங்கள எல்லாத்தையும் என்ன செய்றான், பிரிச்சு வச்சுட்டான். இப்படியாக 2 நாளாகமம் 11வது அதிகாரத்துல பாக்குறோம். 2 நாளாகமம் 12வது அதிகாரம் பார்ப்போம். இந்த 12வது அதிகாரத்துல இப்போ ரெகொபெயாம் என்ன செய்றான், ராஜபாரம் பண்ணான்னு சொல்லி பார்த்தாலும் அவன் என்ன செய்றான், தன்னை திடப்படுத்தி இப்போ நல்லா பலப்பட ஆரம்பிச்சிட்டான். பலப்பட்டுட்டு இருக்கிறான் யூதாவிலையும் பென்யமீன்லையும். இந்த சமயத்துல இப்ப இஸ்ரவேலர்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, அனைவரும் கர்த்தருடைய நியாய பிரமாணத்தை விட்டு விட்டுட்டாங்க. ஏன்னா ஆலயம் எங்க இருக்கு, ரெகொபெயாம் கிட்ட தான் என்ன எருசலேம்ல ஆலயம் இருக்கு. இப்ப அவங்ககிட்ட ஆலயம் இல்லை. ஆனா யெரொபெயாம் என்ன செஞ்சுட்டான்னா விக்கிரகங்களை பின்பற்றுறதுக்கு இவங்களோட இருதயத்தை என்ன செஞ்சான், சாய பண்ணிட்டான். அதனால இவங்க கர்த்தருக்கு விரோதமா என்ன செஞ்சுட்டாங்க, துரோகம் பண்ணி ராஜாவாகிய ரெகொபெயாமின் 5ஆம் வருஷத்துல எகிப்தின் ராஜாவாகிய சீசாக் 1200 ரதங்களையும் 60,000 குதிரை வரையும் எருசலேமுக்கு என்ன செய்யறான், கொண்டு வந்திருக்கிறான். சீசாக்கு, எகிப்தின் ராஜாவாகிய சீசாக்கு 1200 ரதங்களையும் 60,000 குதிரை வரையும் எருசலேமுக்கு கொண்டு வந்திருக்கிறான். அவனுடைய கூட எகிப்திலிருந்து வந்த லூபியர், சூக்கியர், எத்தியோப்பியா ஜனங்கள் எண்ணிக்கைக்கு என்ன செய்தான், அடங்காதவர்களா இருந்தாங்களாம். இப்போ அவன் யூதாவுக்கு அடுத்த அரணான பட்டணங்களை பிடித்து எருசலேமில் என்ன செய்யறான், வந்திருக்கிறான். அப்பொழுது செமாயா தீர்க்கதரிசியாகிய ரெகொபெயாம் இடத்துக்கும் சீசாக்கின் இடத்துக்கும் எருசலேமிலிருந்து வந்த குடியிருக்கிற யூதாவின் பிரபுக்களிடத்திற்கும் வந்து அவர்களுக்கு சொல்றாங்க, நீங்கள் எங்களை என்ன செய்யுங்க, விட்டு விட்டுருங்க. ஆகிய நாங்க உங்களை சீசாக்கின் கையில விழும்படி நான் என்ன செய்றேன், விட்டு விட்டேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாருன்னு சொல்றான். செமாயா தீர்க்கதரிசி சொல்றான், ரெகொபெயாம் இடத்துக்கும் சீசாக்கின் இடத்திற்கும் எருசலேமில் கூடி இருந்திருக்கிற யூதாவின் பிரபுக்கள் பென்யமீன் பிரபுக்கள் இவங்ககிட்ட பார்த்து சொல்றான், நீங்க என்ன நினைச்சிருங்க, விட்டு விட்டீங்க. கர்த்தரை என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க விட்டுட்டாங்க. அதான் சொல்றாரு, நீங்க என்னையும் விட்டு விட்டுட்டீங்க, விட்டு விட்டுட்டு இருந்ததுனால நான் என்ன செய்றேன், உங்களை சீசான் கையில விழும்படி நான் உங்களை சீசாக்கு கையில ஒப்பு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி செமையா தீர்க்கதரிசி மூலமாக ரெகொபெயாமுக்கு சொல்றாங்க. யுத்தத்துக்கு இஸ்ரேல் ஜனங்கள் மேல் யுத்தத்துக்கு போகும்போது இதே செமையா தீர்க்கதரிசி மூலமா கர்த்தர் சொல்லி யுத்தத்துக்கு போக வேண்டும் சொல்லி தடுத்தாங்க. நம்ம மக்கள் கீழ்ப்படிஞ்சாங்க. ஆனா இப்போ அப்படி இருந்தும் கர்த்தரை என்ன செஞ்சுட்டாங்க, விட்டுட்டு அவங்க பிரபுக்கள் வார்த்தையும் விட்டு விட்டு என்ன செய்றாங்க, இருக்கிற அவங்க என்ன ரெகொபெயாமுக்கும் சீசாக்கும் எருசலேம் வந்த குடியிருக்கிற யூதாவின் பிரபுக்களிடத்துக்கு வந்து அவர் நோக்கி சொல்றாங்க, நீங்கள் என்னை கர்த்தரை விட்டு விட்டதுனால கர்த்தர் உங்களை சீசா கையில விழும்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த செமாயா தீர்க்கதரிசி வந்து சொல்றான். அப்பொழுது இஸ்ரேலின் பிரபுக்கள் ராஜாவை என்ன செய்றாங்கன்னா தங்களை தாழ்த்துறாங்க. தங்களை தாழ்த்தி இஸ்ரேலின் பிரபுக்கள் எல்லாரும் தங்களை தாழ்த்தி கர்த்தர் நீதி உள்ளவர் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க சொல்றாங்க. அவர்கள் தங்களை தாழ்த்தினதை இப்ப கர்த்தர் கண்டார். கண்டதுனால இப்ப கர்த்தருடைய வார்த்தை செமையாவுக்கும் உண்டாகும் உண்டாகுது. என்ன சொன்னார் அப்படின்னா, செமையா என்ன செஞ்சுட்டான், தன்னை என்ன செய்றான், தாழ்த்திட்டான். அதனால அவனை நான் என்ன செய்ய மாட்டேன், அழிக்க மாட்டேன். என் உக்கிரம் சீசா கை கொண்டு எருசலேமில் ஊற்றப்படாதபடிக்கு அவர்களுக்கு கொஞ்சம் சகாயத்தை நான் என்ன செய்றேன், கட்டளையிடுகிறேன். உக்கிரத்திலிருந்து சீசா கொண்டு எருசலேமில் ஊற்றப்படாதபடிக்கு அவர்கள் கொஞ்சம் சகாயத்தை நான் கட்டளையிடுகிறேன் அப்படிங்கிறார். ஆனாலும் என்ன அவங்க சேவிக்கிறதற்கும் அந்நிய தேசங்கள் ராஜ்யங்களை சேவிக்கிறதுக்கும் இருக்க வித்தியாசத்தை அவர்கள் அறியும்படிக்கு அவர்கள் என்ன செய்றாங்க, அவர்களை சேவிக்கிறவர்கள் ஆவான்னு சொல்றாங்க. ஏன்னா என்னை சேவிக்காதபடிக்கு விட்டுட்டு அந்நிய தெய்வங்களை என்ன செய்றாங்க, சேவிக்கிறாங்க. இதனால நான் என்ன செய்றேன், சீசாக்கு கையில கொஞ்சம் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அப்படியே எகிப்தின் ராஜாவாகிய சீசாக்கு என்ன செய்றான், இப்ப எருசலேமுக்கு விரோதமா என்ன செய்றான், யுத்தத்துக்கு வரான். வந்து எல்லாரும் என்ன செய்றான், கர்த்தருடைய ஆலயத்தில் உள்ள பொக்கிஷங்கள், ராஜாவின் அரண்மனையில் உள்ள பொக்கிஷங்கள், சாலமோன் சேவித்த பொன் பரிசைகள் எல்லாவற்றையும் என்ன செஞ்சிட்டான்னா சகலற்றையும் என்ன செஞ்சிட்டான், எடுத்துக்கொண்டு போயிட்டான். சீசாக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போயிட்டான். அதனால அவங்களுக்கு பதிலாக ராஜாவாகிய ரெகொபெயாம் என்ன செய்றான், வெண்கல பரிசைகளை என்ன செய்றான், சேவித்து அதை ராஜாவின் வாசற்படியை காக்கிற சேவகர்கள் இருக்காங்களோ அவங்க கையில என்ன செய்றான், அதை ஒப்பு கொடுத்துருக்கிறான். எதுக்கு அப்படின்னா, ராஜா வந்து கர்த்தருடைய ஆலயத்துல பிரவேசிக்கும் போது அந்த அரண்மனை சேவகர்கள் வந்து என்ன செய்வாங்க, அந்த வெள்ளியை வந்து என்ன செய்வாங்க, எடுத்துட்டு போவாங்க, அந்த வெண்கலத்தை எடுத்துட்டு போவாங்க. எடுத்து ஆலயத்தை கொண்டு போயிட்டு திரும்ப ரெகொபெயாம் ஆலயத்தை விட்டு வெளியில வரும்போது என்ன செய்வாங்க, அதை எடுத்துக்கொண்டு தங்களுடைய அறையில என்ன செஞ்சிருவாங்க, அதனுடைய அறையில கொண்டு வச்சிருவாங்க. இவ்விதமாக பொண்ணெல்லாம் சாலமோன் சீசாக்கு ராஜாவாகிய சீசாக்கு தூக்கிட்டு போனதுனால இப்ப இந்த வெண்கல பரிசுகளை என்ன செய்றான், இப்ப பாதுகாக்கிறான். அதனால கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு போயிட்டு மீதி நேரம் என்ன செய்வாங்க, எடுத்து அவங்க அந்த தரையில கொண்டு வச்சிருவாங்க. இப்படி என்ன செய்றாங்க, தன்னை தாழ்த்துறதுனால கர்த்தர் அவனை என்ன செஞ்சுட்டாரு, முழுசா அழிக்காதபடிக்கு அவருடைய கோபம் என்ன செய்றாரு, அவரிடத்துல இருந்து திரும்ப முடியாக என்ன செஞ்சுட்டாரு, பண்ணிட்டார். இப்படியே யூதாவில இன்னும் சில காரியங்கள் என்ன செய்தான், சீரா இருந்துச்சான். அப்படியே ராஜாவாகிய ரெகொபெயாம் எருசலேமில் என்ன செய்றான், தன்னை திடப்படுத்திக் கொண்டு என்ன செய்றான், அரசாட்சி செய்கிறான். ரெகொபெயாம் ராஜாவாயிரபோது 41 வயதாக இருந்து கர்த்தர் தம்முடைய நாம விளங்கும்படி இஸ்ரேல் தேசத்தில் எங்கும் தெரிந்து கொண்ட நகரமாகிய எருசலேமிலே 17 வருஷம் என்ன செய்றான், ராஜாபாரம் பண்ணியிருக்கிறான். அம்மோன் ஜாதியான அவருடைய தாயின் பேர் வந்து நாமாலாம். அவன் கர்த்தரை தேடுறதுக்கு தங்கள் இருதயத்தை என்ன செய்றான், நேராக்காதபடிக்கு பொல்லா பண்ணதை ரெகொபெயாம் என்ன செஞ்சான். அதனால ரெகொபெயாம் ஆதியோட நடவடிக்கைகள் எல்லாம் செமையாவின் புஸ்தகத்திலும் ஞான திருஷ்டிக்காரனாகிய இத்தோவின் வம்ச வட்டணையிலும் தான் எழுதப்பட்டிருக்கான். ஆனால் ரெகொபெயாமுக்கும் யெரொபெயாமுக்கும் அவங்க உயிரோடு இருந்த நாள் வரைக்கும் யுத்தம் நடந்து கொண்டே இருந்துன்னு சொல்லி பார்க்குறோம். அதன் பிறகு என்ன நடந்துன்னு சொல்லி நாளைக்கு பார்ப்போம்.